Hello friends, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு வந்து மார்னிங் விலாக் நான் ஒரு ஸ்ட்ராங்கான சூடான காஃபியோட ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ மார்னிங் வந்து இது கொஞ்சம் எனக்கான டைம். நான் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து காஃபி ஸ்ட்ராங்காக போட்டு இந்த விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சா நல்லா காற்று வரும் இந்த சைடு மார்னிங்கில். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு ஏதாவது உங்கள் கமெண்ட்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் என்னோட வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்கி எழுஞ்ச பிறகு நான் ஃபஸ்ட் திங் வந்து இந்த பெட்ஷீட்டு, தலகாணி இதெல்லாம் வந்து அழகாக மடித்து அடுக்கி வச்சுருவேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டாலே பாதி நம்மளுக்கு வேலை வீடு க்ளீனாக ஆன மாதிரி இருக்கும். ஸோ காலையிலே ஃபஸ்ட்டு வேலை இதை முடிச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்க போயிடலாம். எப்பயுமே வந்து நம்ம படுத்த பாய், தலகாணி, பெட்ஷீட் இதெல்லாம் வந்து காலையிலே ஃபஸ்ட் திங் மடிச்சு வச்சிடணும். அப்படியே போட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாலாம். ஸோ ஃபஸ்ட் திங் இதை பண்ணிடணும். அதே மாதிரி பெட்ஷீட் எல்லாமே வந்து நம்ம நல்லா தூசிலாம் தட்டிட்டு நல்லா நீட்டாக போட்டு வச்சுட்டா அதே நம்மளுக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இல்லை அப்படியே போட்டு வச்சோன்னா நம்மளுக்கு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஒரு வேலை பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு வராது. ஒரு டென்ஷனாகவே இருக்கும் வீடு வந்து அப்படியே போட்டு வச்சிருந்தோம்னா. அதுக்கப்புறம் இந்த நைட்டு வந்து நாங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த ஜக்கு தான் யூஸ் பண்ணுறோம். காப்பர் ஜக்கு. இது வந்து நான் மார்னிங் ஃபஸ்ட் திங் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி இதில் மறுபடியும் தண்ணி பிடிச்சி வச்சிருவேன். அதுக்கப்புறம் நைட்டு அதை யூஸ் பண்ணுவோம். எல்லாம் எடுத்து வச்ச கையோடையே நான் வந்து வீட்டை பெருக்கி விட்டுருவேன். ஸோ இந்த வேலையை நான் கையோடயே முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா இந்த வேலை அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சமையல் அப்படின்னு கிச்சன் சைடு போயிட்டா அதுக்கப்புறம் இந்த பக்கம் வர்றதுக்கு டைம் இருக்காது. அதனால ஃபஸ்ட்டு காலையிலே பெருக்கி விட்டுருவேன். ஸோ வீடு கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கும் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இல்லை அப்படியே தூசியாக குப்பையாக இருந்துச்சுன்னா அது ஒரு டென்ஷனாகவே இருந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் இந்த மாதிரி வீடு நீட்டாகிடும், நம்மளுக்கும் ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் என்னோட ஹோம் டூர் வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணி கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. So வீடு வந்து ஓரளவுக்கு நீட் ஆயிடுச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன். இது அப்புறமா ஈவினிங் போகிறப்ப வந்து கிஃப்ட் ரேப் பண்ணி எடுத்துகிட்டு போவேன்.
ஸோ அடுத்து வீடு பெருக்கிட்டு எல்லா குப்பையும் இப்போ எங்க போட போறேன்னா, எங்க காரிடோர்லயே அந்த லிஃப்ட் லாபி பக்கத்துல இந்த பின் மாதிரி ஒண்ணு இருக்கும். இதுல போட்டோம்னா நேரா கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க கீழே இருந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஃப்ளோர்ல இருந்து எல்லாரும் இப்படிதான் வந்து குப்பை மேலேருந்து இது வழியா போட்டுருவாங்க. ஸோ இப்போ காலையில நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போறேன். இன்னைக்கு வந்து இந்த மிஸ்ஸி ரோட்டின்னு ஒரு கடலை மாவு வச்சு ஒரு சப்பாத்தி மாதிரி அது செய்ய போறேன் இப்போ ஃபர்ஸ்ட். அதுக்கு வந்து கடலை மாவு, கோதுமை மாவு ரெண்டும் தேவைப்படும். ஸோ எப்பயுமே இட்லி, தோசை இந்த மாதிரினா ரொம்ப போர் அடிச்சிடும். ஸோ அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் ஏதாவது ட்ரை பண்ணி சாப்பிடுவோம். அதுக்கு வந்து கொஞ்சம் இது வந்து இந்த சப்பாத்தியே கொஞ்சம் வந்து காரமாக தான் இருக்கும். அதில் பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாமே போட போகிறேன். இது வந்து சும்மாவே நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த டயத்துல கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம், நல்லதா இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வந்து ரொம்ப இதுக்கு வந்து காரமான மசாலா அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஸோ அதனால நான் இன்னைக்கு தயிர் வச்சு ஒரு டிஷ் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு இது பண்ண போறேன். இப்போ நான் இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இது மூணுத்தையும் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பவுல்ல வந்து 1 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். வறுக்கலாம் வேணாம், அப்படியே பச்சை கடலை மாவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப்பு கோதுமை மாவு. அதுக்கப்புறம் இதுல வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் இல்ல அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டு, அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதா பொடியா கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்க்கணும். இதுக்கப்புறம் நான் வெங்காயம் கொஞ்சம் ஒரு வெங்காயம் சேர்க்க போறேன். அதனால அதை பொடியா கட் பண்றேன். இப்போ நல்லா பொடியா கட் பண்ணி சேர்க்கணும். அப்பதான் இல்லைன்னா நம்ம வந்து அந்த சப்பாத்தி போடும் போது நம்மளுக்கு வந்து உடஞ்சு உடஞ்சு வரும். அதனால நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்ப எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நல்லா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு தெளிச்சு பிசையணும். இது வந்து தண்ணி பார்த்து சேர்க்கணும், ஏன்னா ரொம்ப சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் அது சரியா வராது. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணியும் தேவைப்படாது, ஏன்னா கடலை மாவு இருக்கிறதுனால கொஞ்சம் உடைய சான்ஸ் இருக்கு. அதனால பார்த்து பிசையணும். நெக்ஸ்ட் வந்து தொட்டுக்கிறதுக்காக இந்த தயிர் வச்சு ஒரு டிஷ் பண்ண போறேன். அதுக்கு வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, தாளிக்கும் போது கொஞ்சோண்டு கருவேப்பிலை தேவைப்படும். ஃபர்ஸ்ட் நான் ஒரு மிக்சியில வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த ரோட்டியே ரொம்ப ஸ்பைசியா தான் இருக்கும். அதனால ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் தயிர் போட்டு இதை நல்லா மிக்சியில வந்து நல்லா அந்த பச்சை மிளகாயெல்லாம் அரைப்படுற மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுல வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுல வந்து இந்த அரைச்ச தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்றேன். இப்போ இது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கும். இந்த கடலை மாவு சேர்க்கறதுனால ரொம்ப தண்ணியா இருக்காது. இதுல கொஞ்சோண்டு இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியா வேணும்னா ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்ப இதை வந்து தாளிச்சிடணும். கொஞ்சம் கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு இதை தாளிச்சுக்கலாம். வேணும்னா காஞ்ச மிளகாவும் போட்டு தாளிச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து இப்போ இந்த ஸ்பைசியான இந்த மிஸ்ஸி ரோட்டிக்கு இது வந்து இந்த தயிர் வந்து நல்லா பேலன்ஸ்டா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வேணும்னா ஜஸ்ட் தயிர்ல வந்து கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், அப்புறம் உப்பு, இது மட்டுமே வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். பாத்தீங்கன்னா தயிர் நல்லா கெட்டியாயிடுச்சு. சட்னி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கு. அதுல வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன் நானு. ஸோ இப்போ வந்து அந்த சப்பாத்தி போட போறேன் நானு. இது வந்து கொஞ்சம் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் கையில ஒட்டும். அதனால எண்ணெய் யூஸ் பண்ணிட்டேன் நானு. எண்ணெய், மாவு எல்லாமே நிறையா யூஸ் பண்ணி தான் போட முடியும். ஸோ ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டா தேய்ச்சி போட்டோம்னா நல்லா வரும். சப்பாத்தி மாதிரியே நல்லா வந்துடும். ஸோ இதுக்கு வந்து நம்ம பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தா பட்டர் சேர்க்கலாம். பட்டர் வந்து நல்லா போகும் இந்த சப்பாத்தியோட. நம்ம சுடும்போதே நல்ல வாசனை சூப்பரா அடிக்கும் அது. ஸோ ஃபேட் வேண்டாம் அப்படின்னா நம்ம வெறும் லைட்டா கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி சுட்டுக்கலாம்.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்ட பிறகு நான் அந்த யூஸ் பண்ண சமையலுக்கு யூஸ் பண்ண பாத்திரம் இதெல்லாம் வந்து இப்போ எடுத்து வச்சுட்டு இருக்கேன் எல்லாம். ஏன்னா என்னோட கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ரொம்ப சின்னது. நான் எல்லாம் இப்படி இப்படியே வச்சுட்டு அடுத்தது லஞ்சுக்கு ரெடி பண்ணேன்னா எனக்கு இடமே பத்தாது. அதனால நான் எப்பயுமே கையோட எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடுவேன். எப்பயுமே நம்ம வந்து கிச்சன்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு சைட்ல வந்து ஒரு சின்ன துணி வந்து ஈரத்துல நனைச்சு வச்சுக்கிட்டோம்னா, தண்ணியில நனைச்சு அப்பப்ப துடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து பாத்திரம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்ட பாத்திரம் எல்லாம் வந்து கையில கழுவ வேண்டியதெல்லாம் கழுவிட்டு மிச்சத்தெல்லாம் இந்த பேஸ்கெட்ல எடுத்து வைக்கிறேன், நைட்டு டிஷ்வாஷர்ல போடுறதுக்கு. ஸோ லஞ்ச் செய்யறதுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அது ப்ளஸ் கையால என்னென்ன வாஷ் பண்ண டிஷ்வாஷர்ல போட முடியாத பாத்திரம் இதெல்லாம் வந்து இப்போ நான் கழுவி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து சிங்க்கும் நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும். எனக்கு சிங்க்கு க்ளீனாக இருந்தால் தான் நெக்ஸ்ட்டு வேலை வந்து புரியும். இல்லைன்னா அது ஒரு ஒரு வேலை செய்யறதுக்கே ஒரு இதுவாக இருக்காது. ஸோ கையோட கழுவி வச்சுட்டேன் நான். அதுவும் இல்லாமல் எனக்கு பாத்திரம் ரொம்ப சேரும், அதனால நான் அப்பப்போ கிளியர் பண்ணிடுவேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு பசங்களுக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் அதெல்லாம் உட்காந்து கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாம் பசங்களோட சேர்ந்து. ஸோ முடிச்சுட்டு லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. சரி நான் சமைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள கண்டினியூ பண்ண சொல்லிட்டு நான் சமைக்க வந்துட்டேன். இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து நான் கார்ன் வாங்கி வச்சிருந்தேன் நேற்று. ஸோ கார்ன் புலாவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா ஃபாஸ்டா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ன் புலாவ் பண்ண போறேன் இப்போ. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பைசியான ஒரு பன்னீர் மசாலா செய்ய போறேன். இது வந்து நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட்ல கடாய் பன்னீர் சாப்பிடுவோம், ஓரளவுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு வரும் இந்த மசாலா வந்து. இப்போ வந்து பிரியாணி ரைஸ் வந்து நான் ஒரு 2 டம்ளர் ஊற வைக்க போறேன். ஃபர்ஸ்டே ஊற வச்சாதான் பிரியாணி ரைஸ் வந்து நல்லா நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு விசில் வச்சா போதும் ஊற வச்சா. பன்னீரே நான் இப்ப வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இப்ப கொஞ்சம் சுடு தண்ணியில போட்டு நம்ம கொஞ்ச நேரம் வச்சோம்னா அது நல்லா சாஃப்ட் ஆயிடும். இப்ப இந்த புலாவுக்கும் பன்னீர் மசாலாவுக்கும் தேவையான இஞ்சி பூண்டு அதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன் நான் இப்போ. ஸோ கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்து பன்னீர்ல சேர்க்கிறேன்.
இப்போ இது ரெண்டுத்துக்குமே தேவையான இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பன்னீர்ல இருக்க தண்ணியில நல்லா ட்ரெயின் பண்ணிட்டு அதை வந்து இப்போ மேரினேட் பண்ண போறேன். இந்த மாதிரி மேரினேட் பண்ணா என்ன ஆகும்னா, அந்த பன்னீர்ல வந்து அந்த உப்பு காரம் இதெல்லாம் ஏறி நல்லா டேஸ்டா இருக்கும். சில பேருக்கு வந்து பன்னீர் பிடிக்காது, ரொம்ப பிளெயினா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணா நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ இதுல வந்து நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி இது வந்து ஒரு 10 to 15 minutes marinate பண்ணி வச்சிடணும் அப்படியே. இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் இதுக்கு மசாலாக்கு தேவையான வெங்காயம் வந்து நல்லா பொடியா கட் பண்ணணும். அப்பதான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து வெங்காயம் கட் பண்றேன் நான் இப்போ. இந்த சாப்பர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம ஏதாவது அர்ஜென்ட்டா ஏதாவது ஒண்ணு செய்யணும், ஃபாஸ்டா செய்யணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நல்லா பொடியா கட் பண்ணிடும் எல்லாத்தையுமே. இப்ப நான் வெங்காயத்தோடய இஞ்சி பூண்டு இதையும் சேர்த்துடுறேன். நான் வந்து இதுக்கு இஞ்சி பூண்டு மிக்சியில அரைக்கல, இந்த சாப்பர்லயே போட்டு நல்லா பொடியா கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ சூப்பரா வெங்காயம் நல்லா கட் பண்ணிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த மசாலாக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அப்புறம் கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை பவுடர் ஆக்கி வச்சுக்கணும். இது வந்து இந்த மசாலாக்கு நம்ம சேர்க்க போறோம். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இது சேர்த்தோம்னா. இந்த பவுடர் தான் அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல அந்த டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ மேரினேட் பண்ணி வச்சிருக்க பன்னீரை வந்து லைட்டா ஃப்ரை பண்ண போறோம். ஷாலோ ஃப்ரை தான், கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி வறுத்தா போதும். ரொம்ப கரண்டி போட்டு வறக்கக்கூடாது, பண்ணா அது வந்து உடஞ்சி போயிடும். அப்படியே ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துலயே அது தானா ஒட்டாம அதே நல்லா திரும்பி வரும். அப்படியே திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணா போதும். அதுக்கப்புறம் இந்த பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு அதுல வந்து ஹோல் கரம் மசாலா நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு அது மூணுத்தையும் சேர்த்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இது நல்லா வதக்குனாதான் அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு.
இப்போ நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சு. இதில் வந்து 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கஸ்தூரி மேத்தி இலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கணும். ட்ரையா இருக்கேன்னு இது பண்ண வேணாம், அது கொஞ்சம் தக்காளியை சேர்த்தா நம்மளுக்கு வந்து நல்லா கன்சிஸ்டன்சி கிடைச்சிடும். இப்போ வந்து நான் மிக்சியில அரைச்ச ஜீரகம், மிளகு, தனியா பவுடரையும் சேர்த்துட்டேன். இப்போ இதுல வந்து 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்க்கிறேன். எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒரு திக்கான அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கும், ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கிற மாதிரி நல்லா திக்கா இருக்கும். அதுக்காக கடலை மாவு சேர்த்திருக்கேன். இதெல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்தோடனே இந்த ட்ரையா இருக்கிறது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ஒரு ஒட்டாம வரும் நல்லா. இப்ப நான் சைட் பை சைடு கார்னையும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதை கட் பண்ணி தனியா எடுத்துட்டு இருக்கேன். இந்த கார்ன் புலாவ் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும். நீங்கெல்லாம் கார்ன் புலாவ் செய்வீங்களான்னு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. இதே மாதிரி செய்வீங்களா இல்லை எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ வந்து நான் இந்த கிரேவில வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர், அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட போறேன். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டேன். இன்னும் நம்ம தண்ணி வேணும்னாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஸ்பைசியா இருந்ததுன்னா நம்ம ஃபுல் க்ரீம் இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் சேர்த்தா நல்லா தான் இருக்கும். ஆனா நான் அதெல்லாம் சேர்க்கல. இப்ப புலாவுக்கு தேவையான வெங்காயமும் கட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து ரொம்ப பொடியா கட் பண்ண வேணாம், நீட் நீட்டா கட் பண்ணாலே நல்லா தான் இருக்கும். இப்ப மிக்சியில வந்து இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், எவ்வளவு காரமோ அதுக்கேற்ற பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வந்து ஒரு 6 to 7 முந்திரி பருப்பு சேர்க்கணும். அதுக்கப்புறம் வந்து மிளகு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்க்கணும். மிளகு வந்து கண்டிப்பா சேர்க்கணும். அது வந்து இந்த கார்ன் புலாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது எல்லாத்தையும் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சு பேஸ்ட் மாதிரி வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இப்போ பன்னீர் மசாலா வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
பன்னீரும் வந்து நல்லா ஹார்டா இல்லாம நல்லா சாஃப்டா இருந்துச்சு. இதுல வந்து இப்ப லைட்டா கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டா ரெடி ஆயிடும். நெக்ஸ்ட் கார்ன் புலாவுக்கு வந்து குக்கர்ல தான் செய்ய போறேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊத்திட்டு ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்க்க போறேன். இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிடணும். இப்ப வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுல வந்து அரைச்சு வச்சிருக்க பேஸ்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்க போறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து கீழே ஒட்டும், பட் நம்ம கொஞ்சம் கைவிடாம மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஒட்டினாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் நம்ம அரிசிக்கு வந்து தண்ணி சேர்க்கும் போது அந்த ஒட்டினதெல்லாம் சரியாயிடும். இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ இதுல வந்து கார்னையும் சேர்த்துட்டேன். ஃபுல்லா சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதுல தேவையான அரிசி 2 டம்ளர் போட்டிருக்கேன் பிரியாணி ரைஸ். அதுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி சேர்க்கிறேன் இப்போ. அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் பால் ஊத்திருக்கேன். இந்த பாலுமே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த கார்ன் புலாவுக்கு வந்து. இப்போ அரிசியை சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு குக்கர் ஒரு விசில் வச்சா போதும், ரெடி ஆயிடும். இதுக்கு வந்து நம்ம புதினாவையும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட புதினா இல்லை, அதனால நான் சேர்க்கல. புதினா சேர்த்தாலும் நல்ல ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும் இதுக்கு. ஸோ இப்போ நான் ரைஸ் ரெடி ஆகிறதுக்குள்ளுமே இப்போ லஞ்சுக்கு யூஸ் பண்ண இந்த பாத்திரம் இது எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டு இருக்கேன் கையோ. இந்த மாதிரி அப்பப்போ நான் கிளியர் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம மொத்தமா சேர்த்து வச்சு ரொம்ப டைம் எடுத்து கிளீன் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஸோ எப்பயுமே இப்போ காலையில செஞ்சதை எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுட்டா மத்தியானம் நம்ம சமைக்க போகும்போது நம்மளுக்கும் ஒரு ஃப்ரெஷ் மைண்டா இருக்கும். கிச்சனை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு வந்து சமைக்கணுன்ற நல்லா சமைக்கணுன்ற எண்ணம் வரும். அப்படியே இப்படியே போட்டு வச்சிருந்தோம்னா நம்மளுக்கே ரொம்ப கடுப்பா இருக்கும்.
ஸோ என் ஹோம் டூர் வீடியோவில் எல்லாரும் சொல்லியிருந்தீங்க வீடு வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்பயுமே க்ளீனாக வச்சுருப்பேனா அப்படின்னா எல்லா நாளும் இல்லை. சம்டைம் வந்து என் பொண்ணு ரொம்ப மெஸ்ஸப் பண்ணி போடுவா, ஏதாவது விளையாடுவா, ஏதாவது கிராஃப்ட் பண்ணுறேன்னு அடிக்கடி பேப்பர்லாம் கட் பண்ணி போடுவா. அந்த மாதிரி டைம்லலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவ வந்து இப்போ அந்த வயசுல இருக்கா, விளையாடுற வயசுல. அப்போ வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது பசங்களை. இப்போ என் பையன்லாம் கொஞ்சம் பெரிய பையன், அவன் எதுவும் எடுத்து இது பண்ணி போட மாட்டான். கரெக்டா எடுத்த இடத்துல எல்லா பொருளையும் கரெக்டா வச்சிடுவான். என் பொண்ணும் அவ வயசுக்கு வரும்போது அவளும் கரெக்டா எல்லாம் பண்ணுவா. இப்ப வந்து அவ இஷ்டத்துக்கு விடுறது தான் நல்லது. நம்ம இப்போ ஸ்டவ் எல்லாத்தையுமே தொடச்சி வச்சிடுறேன். ஏன்னா இப்ப நான் நைட்டு வந்து சமைக்க போறது இல்லை, ஏன்னா வெளியில தான் போய் சாப்பிட போறோம். இதோட வந்து அடுத்த நாள் காலையில தான். அதனால நான் இப்பயே எல்லாம் தொடச்சி கிளியர் பண்ணி ரெடியா வச்சுட்டேன். ஸோ இப்போ கிச்சன் வந்து க்ளீனாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ லஞ்ச் இல்லாமல் நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். மசாலா ரைஸ் வந்து இன்னும் நான் ஓப்பன் பண்ணல, இன்னும் சூடாக தான் இருக்கு. ஸோ ஃபுல்லாக பாத்திரம் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன். டிஷ்வாஷரில் போட வேண்டியதெல்லாம் இந்த பாஸ்கெட்டில் போட்டு தண்ணி ஊற்றி இங்கே வச்சுருக்கேன். நைட்டு வந்து இது போட்டுருவேன். ஸோ இப்போ கார்ன் புலாவ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிருவேன் இப்போ. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என் பையன் வந்து மத்தியானம் எப்பயும் டியூஷன் போவான் இந்த டைமில். ஸோ அவனுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு லஞ்ச் கொடுத்து அனுப்ப போகிறேன் இப்போது. அதுக்கப்புறமா நாங்கள்லாம் சாப்பிடுவோம். இந்த கார்ன் புலாவுக்கு வந்து நம்ம பாலக் பன்னீர், கோபி மஞ்சூரியன், இதெல்லாம் கூட நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் வெள்ளரிக்காய் சாலட் பண்ணியிருந்தேன்.
ஏன்னா டெய்லியும் வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய் சாப்பிட்றது நல்லது இந்த சம்மர் சீசனில். ஸோ லஞ்ச்லாம் முடிஞ்சுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து படம் பார்த்துட்டு உட்காந்துருந்தோம், நானும் என் பொண்ணும். அவள் வந்து கொஞ்ச நேரம் ஏதோ பேடு பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போகிறதுக்காக கிளம்ப ஸ்டார்ட் பண்ணோம். இந்த கிஃப்ட்டு வந்து நான் ரேப் பண்ணி வச்சுருந்தேன். பசங்களுக்கு எப்பயுமே இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ரேப் பண்ணி கிஃப்ட்டை விட இந்த மாதிரி அழகாக ரேப் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப அதை பிரித்து பார்க்கறதுல அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நெக்ஸ்ட் வந்து நானும் என் பொண்ணும் போட்டுட்டு போகிற ட்ரெஸ் வந்து நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அவளுக்கு வந்து இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி டயத்தில் போட்டால் தான் அதுக்கப்புறம் நம்மளுக்கு சான்ஸே கிடைக்காது, வெளியில எல்லாம் போட மாட்டா. ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த சாரீ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நெட்டட் சாரீ. இது ஃபுல்லாவுமே ஹாஃப் கீழே வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரியும் மேலே வந்து பிளெயினாகவும் இருக்கும். இந்த பிளவுஸ் வந்து இங்கே சிங்கப்பூரில் தான் நான் ஸ்டிச் பண்ணது. கொஞ்சம் வந்து நெக்கு லோவாக ஆயிடுச்சு. ஸோ நான் அதனால இந்தியா போகும்போது இந்த பேட்ச் மட்டும் தனியாக வாங்கி ஒரு நெட் மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணி இந்த பின்னாடி இந்த முதுகில் இது அட்டாச் பண்ணேன் இந்தியா போகும்போது. மற்றபடி ப்ளவுஸ் வந்து சூப்பராக தைச்சிருந்தாங்க இங்கே. ஸோ கிளம்பிட்டோம். என் பொண்ணு கிளம்பி ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ பார்ட்டியில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க எங்கள் பசங்க வந்து. அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த டெக்கரேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த சில்வர் கலர் டெக்கரேஷன். அவங்களே குக்கீஸும் பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு, பட்டர் குக்கீஸ். அப்புறம் டின்னர் வந்து இந்த கேரட் அல்வா, நான்வெஜ் டிஷ்ஷஸும் கொஞ்சம் இருந்தது, வெஜிடேரியனும் இருந்தது.
அப்புறம் ரைஸ் வந்து வெஜ் புலாவ் இருந்தது. அதுக்கப்புறம் இடியாப்பம் வச்சுருந்தாங்க. ஸோ thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.